படமா?
சாங்.
நான் தான் சொன்னேன். ஐயோ, ஹாய், பேசுமா. ஏய், சூப்பர் கம்மல் நல்லா இருக்கா? யாரு கூப்பிடுறா? 61 லாஸ்ட் நம்பர் யாருது? செல்லம் வாங்க, வணக்கம். செல்லம் எஸ் அக்கா, எல்லோரும் நலமா? நல்லா இருக்க சண்முகம், நீங்க எப்படி இருக்கீங்க? சிவா, சுஜிதா சாப்பிட்டாச்சா? ஹாய் அக்கா. பாஸ்கர் வியூஸ் வாங்க வாங்க. எந்த ஊருமா? நான் திருப்பூர். ஃபர்ஸ்ட் லைக்கா? Okay super Shanmugam, thank you.
நைஸ் அக்கா. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சண்முகம். செங்கோட்டையில் இருக்கீங்களா? Okay okay. How many kids? எனக்கு ஒரே ஒரு பையன்தாங்க. ஹலோ அக்கா, உங்களுக்கு ஜீவ சமாதி நிலை அடைய விருப்பம் உள்ளதா? ஆமாம், கொண்டு போய் சேர்த்து விட்ரு, போயிடுறா ஒரே கூட. திருப்பூர் சூப்பர்.
போமா, இல்லவே இல்லை இல்லை.
Story time over. Coffee கொடுங்க கொடுங்க. நீங்கள் செம்மையாக இருக்கீங்க. Thank you Arumugam, நன்றி. சாப்பிட்டேன் தங்கச்சி, ஒர்க் இருக்கு, டீ டைம் தங்கச்சி. அப்படியாண்ணா? Okay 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 okay. செம்ம க்யூட்டு. எனக்கு பொண்ணெல்லாம் இல்லை, பையன்தான். முகம் ரொம்ப அழகா. Thank you அக்கா. வாங்க எல்லாரும் டீ சாப்பிட்லாம். சாப்பிடுங்க. பிரபா சித்ரா ஹாய். உங்கள் இடுப்பை காட்டுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. எல்லாருமே சில்வர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. சில்வரில் ஜாயின் பண்ணுங்க. தங்கச்சி ஒன்று சொன்னால் தப்பா சொல்ல மாட்டீங்களா? சொல்லுங்கண்ணா. ஹாய் ரேவதி, சாப்பிட்டீங்களா அக்கா? மெம்பர்ஷிப் வந்தா ஆமாம் ஆமாம் சுரேஷ், ஆமாம். ஜீவசமாதி நிலை அடைந்து கொள்பவர்கள் ரூபாய் 10 லட்சம் மற்றும் அரிசி பருப்பு எல்லாம் தராங்க அக்கா. என்னுடன் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போ.
சவுண்டு கேட்கலையா? பேசும்போது நான் உங்களை பார்த்து விட்டேன். கிரீன் கலர் பொட்டு நல்லாவே இல்லை, ஏன் வச்ச? அதான் சொன்னேன். அண்ணா, அது வந்து கோயிலேருந்து வாங்கிட்டு வந்த பொட்டுண்ணா. என்ன பண்ற? நீ பேசும் தமிழ் மக்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன் நான் தமிழ் தப்பா பேசுறேன்னா? என்ன மெம்பர்ஷிப் ஜாயின் பண்றது? சில்வர் ஜாயின் பண்ணுங்க. இன்னைக்கு சில்வர் இப்போ வந்து 6 மணிக்கு 5:30 மணிக்கு வந்து சில்வர் மெம்பர்ஷிப் போடுவேன். ஹாய் ஹாய் என் தங்க மகளே, மாலை வணக்கம். வாங்க சிவகங்கை அண்ணா. என் டார்லிங் சோகம். சுஜிதா, அதுதான் சில்வர் ஜாயின் பண்ணுங்க. ஆக வேண்டும் என்று சொல்லிவிட்டார் போல இருக்கு என்று சொல்லிவிட்டார். ஓகே ஓகே தங்கச்சி, சாரிம்மா, பரவாயில்லண்ணா. சில்வரில் என்ன லைவு? ஹாய் மணி மணி அக்கா, நீங்கள் எதுவுமே பேசவில்லை. பேசிட்டு தானே இருக்கேன். Love video episode member. Hi hi hi, where are you and what is your name? பேசிட்டு தான் இருக்கேன் நான். முத்துக்குமார் சுகமாக இருக்கேன். Okay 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 Siva hi Muthukumar. Arunkumar hello. எந்த ஊர் நீங்கள்? நான் திருப்பூர். சில்வர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. 5:30 மணிக்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. கோல்டு டைமண்ட் அமௌண்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டீங்க. ஆமாம் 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 கோவிந்தராஜ். எனக்கு வேலை இருக்குது தங்கம், நைட்டு வருகிறேன் தங்கம். ஓகே அண்ணா, பாய். ஸ்மைலி ஃபேஸ். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ லைவ் இருக்குது 5:30 மணிக்கு.
கவலைப்படாதீங்க சகோதரி, யார் பேர் கமெண்ட் போட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் புன்னகையோடு இருங்கள். Okay Ganesh, thank you. சரி எடுக்க. இன்னைக்கு மெம்பர்ஷிப் லைவ் எத்தனை மணிக்கு? இப்போ நீங்கள் அழகு. சில்வர் அப்படின்னா என்ன ஸ்பெஷல் சில்வரில்? தங்கச்சி நைட் ஷர்ட் பண்ணுறது தங்கச்சி கொஞ்சம் ஒர்க்குமா. ஓகே அண்ணா, ஓகே பாய். சாரிக்கா. என்னக்கா 10வது லைக் டன். ஓகே, உங்கள் நெற்றி அழகாக இருக்கு. ஸோ பியூட்டிஃபுல் லிப்ஸ் அக்கா. Thank you அக்கா.
பியூட்டிஃபுல் லிப்ஸா?
அப்படி பேசாத. இன்னைக்கு நைட்டு 11 மணிக்கு. இப்போ ஜாயின் பண்ணீங்கன்னா நான் 5:30 மணிக்கு கூட போடுவேன். 2 பேர் தான் கம்மியாக இருக்காங்க, 8 பேர் இருக்காங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் கம்மி. இப்போ ஜாயின் பண்ணீங்கன்னா நான் 5:30 மணிக்கு போட்டு விட்ருவேன். கோவிந்தராஜ் நமக்கே உயிரே போயிட மாட்டேங்குது இந்த ஃபோன் கால் வர்றது. ஐயோ சரி, thank you thank you. Beautiful look. வணக்கம் Mohana Sundaram. Mahesh hi, love you hi. அப்போ சரி, நான் போய் 2 ஃபேக் ஐடி ரெடி பண்ணிவிட்டு ரெண்டுமே வந்துச்சு, அப்டேட் பண்ணுறேன். Hi sister, good evening. Membership join பண்ணுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. லைவ் இருக்கு. அன்பான மாலை வணக்கம் சிஸ்டர். வாங்க வாங்க ராஜா, ராஜா வாங்க, மாலை வணக்கம். அக்கா நீ சொல்லுக்கா, ஹார்ட் லைவ் இருக்காக்கா? இருக்கு டைமண்டில். மெம்பர்ஷிப் என்ன லைவ்? இப்போ வந்து மெம்பர்ஷிப் டைமண்டில் 2 பேர் ஜாயின் பண்ணீங்கன்னா டைமண்ட் மெம்பர்ஷிப், அப்படி இல்லைன்னா சில்வர். சூடு சொரணை இருக்கா? கொஞ்சம் தரியா? கொஞ்சம் தரியா? ஆ, உங்கள்கிட்ட அதிகமாக இருந்தால் கொஞ்சம் கொடு, சரியா? சிஸ்டர் யாருன்னு தெரியல, வாங்க வாங்க என்றீங்க ராஜா என்று. சரி சிஸ்டர் யாருன்னு தெரியல, வாங்க வாங்கன்றீங்க ராஜா. ஒரு யாராக இருந்தால் என்ன என் சேனலுக்கு வந்திருக்கிறீங்க, வாங்கன்னு தான் கூப்பிடுவேன். போங்க நான் சொல்லுவாங்க.
துரைராஜ், இங்கே எல்லாம் மறந்து இருப்பீங்க சிஸ்டர். நான் எதையும் மறக்கலை, யாரையும் மறக்கலை, சரிங்களா?
அம்மா.
ம்.
கதவு.
சூப்பர். ஆண்டி நீங்கள் என்ன ஊர்? ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் லைவ் வந்து. நான் திருப்பூர். என்ன video? Membership video. M Karthika அக்கா. நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் போடுவோம். டைமண்டில் 2 பேர் ஜாயின் பண்ணீங்கன்னா டைமண்ட் லைவ் பார்க்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில்வர் லைவ் பார்க்கலாம். 5:30 மணிக்கு ஜாயின் பண்ணுறவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க, விருப்பம் உள்ளவங்க. ஹலோ, லைவ்ல இருக்கிற அனைவரும் டபுள் டச் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. ஜீவ சமாதி நிலை கலந்து கொண்டவர்கள் ஒரு ஏய் போடா. Like done. Member லைவ்ல என்ன இருக்கும்? நீங்கள் ஜாயின் பண்ணி உள்ளே வந்து பார்த்துக்கோங்க. பாய்ஸ் யாராச்சும் இருந்தால் வாங்கடா. மெம்பர்ஷிப் என்ன மணிகண்டண்ணா? மணிகண்டன் நம்ம சேனல் பக்கத்தில் ஐடி பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணி போனீங்கன்னா சில்வர், கோல்டு, லைவில் டைமண்ட்லாம் இருக்கும். அதில் எது விருப்பமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த லைவ்ல அந்த லைவ்ல வந்து மெம்பர்ஷிப் பண்ணவங்க மட்டும் தான் வர முடியும். டின்னர் முடிஞ்சதா ரேவதியா? ஹாய் கார்த்திகா. என்னன்னு தெரியல, எப்படி வர முடியும்? என்ன எதுவுமே என்கிட்ட பேச மாட்டேங்க. வேற வேலையே இல்லையா? இல்லை, சத்தியமா இல்லை. லைக்கு ரேவதி மேம். உங்கள் மேலே கேஸ் எல்லாம் ஆகாதா? எதுக்குடா கேஸ்? நான் என்னடா பண்ண கேஸ் ஆகிறதுக்கு?
என்ன மெம்பர்ஷிப் சொல்லு. ஹாய் தீனா. ஹாய்மா, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். அம்மன் சேகர் வாங்க, நல்லா இருக்கேன். எத்தனை பசங்க? எனக்கு ஒரே ஒரு பையன்தான். பெஸ்ட் லைவ்ல என்ன இருக்கும்? பெஸ்ட் லைவ்ல பெஸ்ட்டாக தான் இருக்கும். பெஸ்ட் லைவ்ல பெஸ்ட்டாக தான் இருக்கும். அதனால தான் அது பெஸ்ட் லைவ்னு வச்சுருக்காங்க. ஹாய் தேவதை மோட்டிவேஷன் வாங்க. Hi, very cute. காட்டுவியா காட்ட மாட்டியா அக்கா? சொல்லுமா. மணி, நீங்கள் அங்கே வந்து பார்த்துக்கோங்க. ஹாய், க்யூட்டாக இருக்குது. லைவ் வர முடியலை. எதனால் வர முடியல ஆனந்த்? லைக் டன்மா, பாய்மா. ஓகே பாய். மெம்பர்ஷிப் லைவ் எப்போ செல்லம்? இப்போ 5:30 மணிக்கு. இப்போ 5:30 மணிக்கு. காமெடி. நீங்கள் பெஸ்ட் லைவில் என்ன பண்ணுவீங்க? அதை எப்படி நாங்கள் இதில் சொல்ல முடியும் உங்களுக்கு? நீங்கள் ஜாயின் அதில் போய் டச் பண்ணி பார்த்துக்கோங்க. வெங்கடேசன், நம்ம ஐடி பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணி பார்த்துக்கோங்க. 50 சப்ஸ்கிரைபர் கேட்குது. அக்கா செல்லம் வாங்க, வணக்கம். ஓகே செல்லம். டே காசுலாம் யாரும் போடாதீங்கடா, குடும்பத்தை பாருங்கள் ஃபஸ்ட்டு. ஹலோ, யாரையும் குடும்பத்தை பார்க்க வேணாம்னு சொல்ல, யாரையும் நான் வலுக்கட்டாயம் பண்ணல. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். சில்வர் கோல்டு எல்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. என்னங்க நீங்கள் புரியலை எப்படி? ஹலோ தீனா, நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் இருக்குல்ல, அதை டச் பண்ணி பண்ணிக்கோங்க. விருப்பம் உள்ளவங்க பண்ணிக்கோங்க. Membership live super Revathi. அப்படியா? பரவாயில்லையா? நல்லா இருந்துச்சா? Gold membership.
ஹாய், மிஸ் லைவ் ஹாட்டாக இருக்குமா?
உன் பையன் நரம்புல அடிச்சிட்டாமா?
சுனில் வந்துட்டானா?
ம் சரி. இவர் நரம்புல கடிச்சு வச்சிட்டான். நான் என்ன பண்ணுறது? அடிச்சிட்டான். ம் அடிச்சிட்டான். பேரு ஒன்று இருக்கு.
மோட்டிவேஷன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கோல்டு தான் நல்லா இருந்துச்சு. Okay okay, thank you. மெம்பர்ஷிப்பில் என்ன ஸ்பெஷல்? கிரி, அருண், நீங்கள் ஜாயின் பண்ணி உள்ளே வந்து பார்த்துக்கோங்க. பட் டைமிங் தான் கம்மியாக இருக்குது. அப்படியா? ஓகே, டைமிங் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ண ஜாயின் பண்ணுறவங்க யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா எனக்கு கோல்டு போடலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு டைமண்ட் போட்டு மறுபடியும் யாராவது ஜாயின் பண்ணாங்கன்னா போட்டுக்கலாம். ஏன்னா டைமண்ட் இப்போ வரைக்கும் நான் போடவே இல்லை. டைமண்ட் மெம்பர்ஷிப் பண்ணவங்களாம் வருத்தப்படுவாங்க இல்லையா? ஸ்க்ரீனை டபுள் டச் போட்டு லைக் பண்ணிக்கோங்க. இருக்கும் சரண், இருக்கும் இருக்கும். மோட்டிவேஷன் நம்பர் மெம்பர்ஷிப் ஹாட்டாக இருக்கும் இருக்கும். வணக்கம். நீங்கள் அக்கா, உங்களுக்கு டைமிங் கம்மியாக இருக்கு. Super super super. Kannan, என்ன ஆச்சு கார்த்திகா? சுனில் வந்துட்டானா? ம் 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 காசு கட்டினியா? அடு.
அக்கா உங்களுக்கு என்ன ஆச்சு? உங்களுக்கு என்ன ஆச்சு? எதுவுமே பேசல. இப்போ பேசிட்டு தான் இருக்கேன். நாக்கு காமிங்களா? மோட்டிவேஷன் மெம்பர்ஷிப் லைவ் ஜாயின் பண்ணி உள்ளே வாங்க, நாக்கை காட்டுறேன். இருக்கும் இருக்கும். உங்களுக்கு பெரிய மனசு. பெரிய மனசும் இல்லை, சின்ன மனசும் இல்லை. டைமண்ட் லைவ் எப்போ செல்லம்? 5:30 மணிக்கு. இன்னும் அரை மணி நேரம் இருக்கு. 5:30 மணிக்கு டைமண்ட் லைவ். அக்கா உதடு கருப்பாக இருக்கா? அதுக்கு நான் என்ன பண்ணட்டும்? புரியல தானே எப்படின்னு. குட் ஈவினிங், ஹாய் சொல்லுங்க. சில்வர் எப்போ? சில்வரில் யாரும் ஜாயின் பண்ணல. சில்வர் ஜாயின் பண்ணீங்கன்னா 5:30 மணிக்கு போடுவேன். அப்படி இல்லைன்னா நான் வந்து டைமண்ட் தான் போடுவேன். யாராவது ஜாயின் பண்ணால் தான் போட முடியும். இனிய மாலை வணக்கப்பா. வணக்கம் மணி, வாங்க மணி. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? மெம்பர்ஷிப்பில் வந்தால் வந்து பாருங்க, மனசு எவ்வளோ பெருசுன்னு தெரியும். ஹாய், எதுக்கு இந்த பொழப்பு? நீங்களும் வாங்க பொழைக்கலாம்.
ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்க. உண்மையை சொல்லட்டுமா? வறுத்த மீன் அப்படியே முழுசாக வச்சு சாப்பிடணும் போல ஆசை உண்மை இருக்கும் இருக்கும். இந்த பொழப்பு தேவையில்லைன்னா போயிடு வெளியே. இங்கே எதுக்கு வந்து கத்திட்டு கிடக்குற? அவங்கவுங்களுக்கு தேவை, அவங்கவுங்க பண்ணுறாங்க. மாலை வணக்கம். பா.